பிறைடிவி நேர்களுக்கு அஸ்லாம் வலைக்கும் வரஹத்துல்லாஹி உப்ரகாத்து மற்றமொரு அழகிலால் நிகழ்ச்சியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் நான் கியாசே புகாரி குஹாரி ஒவ்வொரு மாதங்களையும் தீர்மானிக்கின்ற பிரை மானாடு ஒவ்வொரு மாதமும் கொழும்பு பெரிய வழிவாசலிலே இடம்பெற்று வருகின்றது கொழும்பு பெரிய வழிவாசல் பிறைக்குழுவினர் கொழும்பு பெரிய வழிவாசல் நிர்வாகத்தினர் அவர்களுடன் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா மற்றும் முஸ்லிம் கலாச்சார திணைக்கள உறுப்பினர்கள் இவர்களுடன் வளிமண்டலவியல் திணைக்கள உறுப்பினர்கள் பங்கேற்கின்ற பிறை தீர்மானிக்கும் மாநாடு இடம்பெற்று வருகின்றமை யாவரும் அறிந்து அந்த வகையில் இம்மாதம் இன்று ஷவுபான் பிறை இருபத்தி ஒன்பது ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ரமலான் பிறை பார்க்கின்ற மாநாடு இன்றைய தினம் கொழும்புபெறி வழிவாசலில் இன்ஷா அல்லா மஹரிப் தொழுகையை தொடர்ந்து இடம்பெற உள்ளது அந்த அடிப்படையில் ஹிஜ்ரி மாதங்களை தீர்மானிக்கும் அந்த நாளில் ஹிஜ்ரி மாதங்களுடைய சிறப்புக்கள் அவற்றுக்கான விளக்கங்கள் போன்றவைகளை எமது பிறைக்குழு சார்பான பிறை குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட உளமாக்கள் அந்த விடயங்களை எமது பிறை டிவி ஊடாக நேர்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள் அந்த வகையில் இன்று ரமலான் மாதத்திற்கான தலைப்புறை பார்க்கும் மாநாடு இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் ஒவ்வொரு மாதங்களின் சிறப்புகள் என்கின்ற வகையில் இன்றைய நாளில் சிறப்பு சொற்பொழிவினை வழங்க இருக்கின்றார் பிறையின் ஒளியில் ஒற்றுமை எனும் தலைப்பில் அழகான ஆக்கபூர்வமான கருத்தொன்றினை முன்வைக்க இன்றைய தினம் பிரசனமாகி இருக்கின்றார் அல் உஸ்தாத் சிஐஎம் அஸ்மீர் ஹசனி திக்வலை மஹமுதியா அரபிக் கல்லூரியின் அதிபரும் கொழும்பு பெரிய பழிவாசல் பிறைக்குழு உறுப்பினரும் ஆவார் அஹமது இல்லாஹி ரபில் ஆலமின் வசலாத் வசலாமோ அலாசிதீன் அ முகமதின் அஜுமா அம் அபாத் முதலில் அல்லாஹ் உக்கேல்லா புகழும் கொழும்பு பெரிய பள்ளி வாசல் நடத்தும் ஹிலால் நிகழ்ச்சியில் பிற டிவி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்ததற்காக அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு கொடும்பு பெரிய பள்ளி வாசல் இம்முறை எனக்காக கொடுக்கப்பட்ட மிகவும் பொறுப்பு வாய்ந்த ஒரு தலைப்பு பிறையின் ஒளியில் சமூகத்தின் ஒற்றுமை என்ற ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு தலைப்பில் பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது பிறை சமூகத்தை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் அன்பு முஸ்தபா சல்லாஹூ அலை வசல்லம் அவர்களின் காலத்தில் இஸ்லாமிய சமூகம் ஒற்றுமையான மிகவும் உண்ணியமாக அவர்கள் வழி நடத்தப்பட்டதை போன்றே இன்று நாம் வாழும் இந்த இலங்கை தீவின் மக்களின் ஒற்றுமையை பிறை எவ்வாறு பாதுகாக்க முடியும் என்ற தலைப்பு மிகவும் பொறுப்பு வாய்ந்ததாகும் அன்பு முஸ்தபா சல்லாஹு அலை வசல்லம் அவர்களின் வழிகாட்டல் படி ஹிஜிரி மாதத்தை ஆரம்பிப்பது பிறையை அடிப்படையாக கொண்டா அல்லது நட்சத்திரத்தை வைத்தா அல்லது வானியல் கணிதங்களை மையமாக கொண்டா அல்லது சர்வதேசமா என்ற பல கேள்விகளுடன் இலங்கை சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் சிறியொரு நாடு சிறிய ஒரு தீவு மிகவும் சிறுபான்மையினர்களாக வாழக்கூடிய ஒரு சமுதாயம் இருந்தாலும் நான்கு சாரார்கள் பல நாட்களில் பெருநாள் பல நாட்களில் நோன்பை ஆரம்பிப்பது என்பது சமூகத்தின் ஒற்றுமைக்கு மிகவும் கேள்விக்குறியாகவே இருக்கக்கூடிய ஒரு விடயமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம் இந்த ஒற்றுமையை குறிப்பாக இந்த இலங்கை மண்ணிலே நாம் ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் அந்த ஒற்றுமை அறிவு ரீதியாக கல்வியின் மூலமாக மாத்திரமே குறிப்பாக அன்பு முஸ்தபா சல்லாஹூ அலைவர் செல்லம் அவர்களின் வழிகாட்டலை தெளிவூட்டி மக்களுக்கு அறிவூட்டுவதன் மூலமாகவே ஏற்படுத்த முடியும் என்பதை முதலிலே அல்லாவிடம் பொறுப்பு சாட்டியவனாக இந்த இடத்தில் என்னுடைய சிறிய ஒரு ஆய்வை முன்வைக்கலாம் என்று நினைக்கிறேன் இலங்கையில் வாழக்கூடிய இந்த முஸ்லிம்கள் கொழும்பு பெரியப்பள்ளி வாசலை அடிப்படையாக கொண்டு பல நூற்றாண்டுகளாக இலங்கை முஸ்லிம்களின் பிறை விவகாரத்தின் காதி நீதிபதியாக கொழும்பு பெரிய பள்ளி வாசலுக்கு அங்கீகாரம் வழங்கி வருவது இலங்கை மக்கள் அறிந்த யதார்த்தமான உண்மையான விடயமாகும் முஸ்லீம்கள் பெரிய பள்ளி வாசலின் பிறை அறிவித்தலை அடிப்படையாக கொண்டு ஹிஜிரி மாதங்களை ஆரம்பிப்பதும் முடிப்பதும் வடமையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியில் கூட ஒரு சிலர் ஒரு சிலர் நட்சிரங்களை அடிப்படையாக கொண்டு மாதங்களை ஆரம்பித்து வருவதும் நாம் அவதானிக்கக்கூடிய விடயமாகும் கணிதங்களை அடிப்படையாக கொண்டு நாம் ஆரம்பிக்க வேண்டும் என்ற நவீன சிந்தனையில் ஈர்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்னும் சிலர்கள் உலகில் எந்த பகுதிகளில் பிற கண்டாலும் நாம் எடுக்க வேண்டும் என்ற சிந்தனையின் மூலமாக பெரிய பள்ளி வாசலின் அறிவிப்புக்கு முன்னால் ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்கள் முன்பதாகவே நோன்பை நோக்கிறார்கள் பெருநாளை தனித்தனியாக கொண்டாடுகிறார்கள் இலங்கை முஸ்லிம்கள் அரபாவுடைய நோன்பு வைத்திருக்கக்கூடிய அந்த அந்த நேரத்தில் உதகையாவுடைய இரு மாமிசங்களை அவர்கள் பங்கீடு செய்கிறார்கள் இது போன்ற சமூக ஒற்றுமையை நாம் ஒரே நாளில் பெருநாளை எவ்வாறு உருவாக்குவது ஒரே நாளில் இலங்கை முஸ்லிம்கள் எவ்வாறு நோன்பை நோட்பது என்பதற்கான ஒரு அறிவூட்டனாகவே இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறது என்பது யதார்த்தமான விடயமாகும் முதலில் மாதத்தை ஆரம்பிப்பதில் அல் குரான் சுன்னாவுடைய வழிகாட்டல் எவ்வாறு அமைந்திருக்கிறது அல்ல அல் குரான்ல கூறுகிறான் எஸ் அலூனக்கு ஆனில் அஹில்லா கொள்கிய மவாக்கை ஹஜ் நபிய நாயகமே பற்றி உங்களிடம் கேட்கிறார்கள் சிறிதாக பிறக்கிறது வளர்ச்சி அடைகிறது திரும்பவும் மாறி நோக்கி அது நகர்ந்து இல்லாமல் போகிறது கோள்கள் முழுமையாக உதித்து முழுமையாக மறையும் சந்தர்ப்பங்களில் பிறை மாத்திரமே இவ்வாறு வளர்ச்சி பெற்று தேய்பிரையாக மாறுகிறது என்பதை சஹாபாக்கள் கேட்ட நேரத்தில் அல்லாவு தாளால் குரானில் அவர்களுக்கு கூறிய பதில் மனிதர்களின் காலங்களை கணிப்பதற்காகவே அல்லாஹ் இவ்வாறு செய்திருக்கிறான் இந்த ஆயத்தின் மூலமாக காலங்களை கணிப்பதற்குரிய அடிப்படை ஒரு விதயமாக அல்லாவு தாலா பிறையை ஆக்கி வைத்திருக்கிறான் என்பது அல் குரான் வசனம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது அன்பு முசபா சல் அல்லாஹு அலை வசல்லாம் அவர்களும் இது பற்றி எடுத்துக் கூடும் பொழுது அபு ஹுரே ரபு அல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸ் புகாரில் இடம்பெற்றிருக்கிறது கா அன்பு நபிசரல்லா ஹரிசலம் அவர்கள் கூறினார்கள் சூமூல் லிரு இயத்துகி பிறையை பார்த்து நீங்கள் நோன்பு நோற்றுக்கொள்ளுங்கள் வா ஃபெரு லிரு இயத்துகி பிறையை பார்த்து நோம்பை விடுங்கள் என்பதாக கண்மணி நாயன்சரல்லாவிடவ செல்லம் அவர்கள் கூறிவிட்டு பிறை உங்களுக்கு தென்படாது போனால் மேகங்கள் பிறையை மறைத்துக் கொண்டால் சஹத்மினு ஐதத்தை ஷா அபான் சராசின் ஷாஹபானுடைய மாதத்தின் எண்ணிக்கையை முப்பதாக பூர்த்தி பூர்த்தியாக்கி கொள்ளுங்கள் என அன்பு முஸ்தபா சலல்லா அலி அவர்கள் கூறி கூறியிருக்கிறார்கள் இந்த ஹதீஸில் பார்த்துதான் ஆரம்பிக்க வேண்டும் பிறையை பார்த்துதான் முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற நபி சொல்லா அலி அவர்களின் கட்டளை இது விருப்பத்துக்குரிய கட்டளையா விரும்பியவர்கள் பிறையை எடுக்கலாம் விரும்பியவர்கள் நட்சத்திரத்தை எடுக்கலாம் விரும்பியவர்கள் வானியல் கணிதத்தை எடுத்துக்கொள்ளலாம் இது போன்று விருப்பத்துக்குரிய ஒரு கட்டளையா அல்லது இஸ்லாமிய சமூகத்துக்கு ஷரியா ரீதியான தெளிவான ஒரே ஒரு கட்டளையா என்பதை நாம் மேலதிகமான ஹதீஸ் மூலமாக ஆய்வு செய்யும் பொழுது கண்மணி நாயம் சவல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய ஹதீஸ் மிக தெளிவாகவே பிறகுதான் ஷரியாத்துக்குரிய ஒரே ஒரு வழிகாட்டு என்பதை ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது இப்போ ஒமர் அன்ஹுமா அவர்களுடைய ஹதீஸ் புகாரிலே இந்த ஹதீஸிடம் பெற்றிருக்கிறது கண்மணி நாயும் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் கூறினார்கள் நீங்கள் பிறையை காணாது நோம்பு நோற்க வேண்டாம் என்ற தடையை அன்பு முசா சவல்லாஸ் விதித்திருக்கிறார்கள் பிறை பார்க்காமல் நோன்பை விட வேண்டாம் என்ற தடை ஆரம்பத்தில் கூறிய ஹதீஸ் பிறையை பார்த்து நோன்பு நோட்டுக் கொள்ளுங்கள் என்ற கட்டளை இரண்டாவது ஹதீஸ் லா ஹத்தா தரவு பார்க்கும் வரை நீங்கள் நோன்பு நோக்க கூடாது பிறையை கண்டால் மாத்திரமே நோன்பு நோக்கச் செல்ல வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் மிக தெளிவாக வலியுறுத்துகிறது பிறைதான் இஸ்லாமிய சமூகத்தின் ரீதியான வழிகாட்டல் என்பதை ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது இன்னும் ஒரு ஹதீஸ் ரெண்டு முஸ்தபா சல்லா அலைய செல்லம் இந்த விடயத்தை மிகவும் ஆணித்தரமாக ஆழமாக அழுத்தமாகவே இவ்வாறு தெளிவுபடுத்துகிறார்கள் இந்த ஹதீஸையும் இப்போ உமர் ரவி அல்லாஹோ அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸும் புகாரில் இடம் பெற்றிருக்கிறது கம்மணி நாயம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் கூறினார்கள் இன்னா உம் மற்றும் நாம் எழுத்து அறிவு அற்ற ஒரு சமுதாயம் அன்றைய காலம் எது எழுத்தறிவு இல்லாத ஒரு ஒரு சமூகம் ஆனால் லா நக்துப் லா நக்துப் குரான் அருளப்பட்ட கால பகுதிகளில் அல் குரான் மாத்திரவே எழுதப்பட்டுக் கொண்டிருந்தது குரானை தவிர வேறு எதுவும் வேறு எதையும் நாம் எழுத என்ற கட்டளை இஸ்லாமத்தின் ஆரம்ப கட்ட காலகட்டங்களில் இருந்தது நாம் நாம் கணிதங்கள் மூலமாக மாதங்களை கணப்பீடும் செய்ய மாட்டோம் என்பதை அன்பு முசபா செவ்வல்லா சிலம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள் அனைத்து முஹதிசீன்களும் ஹதீஸ் கடை வல்லுநர்களும் லா நசுட் என்ற வார்த்தையை விவரிக்கும் பொழுது மாதங்களை நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டோ அல்லது சந்திரனின் தங்கும் இடங்களை மனாசின் கமர் சந்திரனின் தங்கும் இடங்களை அடிப்படையாக கொண்டோ கணிப்பீடு செய்ய மாட்டோம் எனவே கணிப்பீடு என்பது இஸ்லாமிய சமுதாயத்தின் முறை அல்ல என்பதை இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது அன்பு முஸ்தபா அசவல்லா அலி செல்லம் எழுதமா எழுதுவதும் அதை போன்று கணிப்பீடு செய்வதும் என்னுடைய வழிமுறை அல்ல என்பதை கூறிவிட்டு மாதத்தை எவ்வாறு கணிக்க வேண்டும் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள் இது வார்த்தையாளர் அல்ல அவர்களுடைய செயலாளர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள் அஷகுரு முதலில் அசகுதா அன்று பத்து வீரையும் நீட்டுகிறார்கள் இரண்டாவது இரண்டாவது விடுத்தமும் இருபது நாள் மூன்றாவது விடுத்தமும் அஷகுரு ஹாக்கதா என்று கூறிவிட்டு அவர்களுடைய பெருவரையே மடித்துக் கொள்கிறார்கள் எனவே மாதம் என்பது இருபத்தி ஒன்பது நாளாக இருக்கலாம் என்பதை முதலில் அன்பு முசபா சல்லா அலிசலம் சுட்டிக்காட்டியதற்கு பிறகு திரும்பவும் அஷகுரு ஹாக்கதா அசஹகு ஹாக்கதா அசஹுரு ஹாக்கதா என்பதாக மூன்று விடுத்தங்கள் மூன்றாவது விடுத்தம் விரலை மடிக்காமல் அன்பு முசபா சல்லா அலிசலம் அவர்கள் கூறி காட்டியது இது மாதங்களை இவ்வாறுதான் நாம் பிறையை அடிப்படையாக வைத்தே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வானியல் கணிதங்களின் மூலமாக எடுக்க கூடாது என்பதை இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது கண்ணணி நாயன் சல்லம் அவர்களின் வழிகாட்டலை நேரடியாக புரிந்து கொண்ட சஹாபாக்கள் அண்ணன் முசபா சல்லுடைய சிலம் அவர்களுடைய பாசறையில் கல்வி பயின்ற சஹாபாக்கள் எவ்வாறு இதனை விளங்கினார்கள் என்பதை பார்க்கும் பொழுது வரலாற்றை படித்து பார்க்கலாம் சகாபாக்களில் பிறையை தவிர பிறையை தவிர நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டோ அல்லது வானியல் கடிதங்களை அடிப்படையாக கொண்டோ மாதங்களை ஆரம்பித்ததாக எந்த ஒரு சஹாபியை தொட்டும் ஒரு அறிவிப்பு கூட இடம்பெற்றதாக எந்த ஹதிஷ்கருந்தங்களிலும் பார்க்க முடியாது முல்லா அலே காரி ரஹமத்துல்லாஹி அடகி அவர்கள் மாத்திரமல்ல இன்னும் பல இமாம்கள் இந்த விடயத்தை அதாவது இஸ்லாமிய ஷரியா முறையில் மாதத்தின் ஆரம்பம் என்பது பிறைதான் என்பதை இஜுமா என்பதாக இஜுமா என்ற பலத்த ஆதாரத்துடன் அவர்கள் நிறுவ இருக்கிறார்கள் எனவே இஸ்லாத்தின் மூல ஆதாரங்கள் என்று பார்க்கக்கூடிய அல் குரான் சொல்கிறது பிறையை அடிப்படையாக கொண்டுதான் ஹிஜிரி மாதத்தை நாம் தீர்மானிக்க வேண்டும் சுன்னா சொல்லுகிறது பிறையை அடிப்படையாக கொண்டுதான் எமது மாதங்களை தீர்மானிக்க வேண்டும் அல்லாத வேறொன்றையும் எடுக்க கூடாது என்பதையும் ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது உடமாக்களை எடுத்து பார்க்கும் பொழுது ஹதீஸையும் வாழ்க்கை வழிமுறையையும் தொகுத்து எனக்கு வழங்கிய மதுஹபுகள் என்று பார்க்கும் பொழுது நான்கு மதுஹுகளுடைய கருத்தும் இஸ்லாமிய சமுதாயம் ஹிஜிரி மாதத்தை ஆரம்பிப்பது என்பது பிறையை வைத்துதான் துவங்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் எனவே இவ்வளவு தெளிவான அல் குரான் சுன்னாவுடைய வழிகாட்டல் இருக்கும் பொழுது எதை வைத்து பிறையை விட்டும் ஒரு சிலர் நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு மாதங்களை ஆரம்பிக்கிறார்கள் நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு மாதங்களை கணிக்கக்கூடியவர்கள் அல் குரானில் அல்லது ஹதீஸில் இருந்து ஏதாவது ஆதாரங்களை அவர்கள் முன்வைக்கிறார்களா என்பதை அவதானிக்கும் பொழுது ஒரு ஹதீஸ் இடம் பெற்றிருக்கிறது புகாரிலே இவனு உமர் ரவியா அன்முனு அவர்களுடைய ஹதீஸ் கண்மணி நாயகன் செல்லவாவு அடைவ செல்லம் அவர்கள் எவ்வாறு கூறினார்கள் லா தசூனு ஹத்தா தரவுல் ஹீரான பிறையை காணும் நீங்கள் நோண்டு நோற்க வேண்டாம் என்று தடுத்து வலா துப்தீரு ஹத்தா தரவு நீங்கள் பிறையை பார்க்கும் வரை நோன்பை விடக்கூடாது என்று தடை விது தன்பு முசபாசவலாடி செல்லம் அடைக்கும் உங்களுக்கு மறைத்தால் மேகத்தால் நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள் என்ற ஒரு அரபு வாசகம் ஹதீசில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த என்ற வார்த்தையை வைத்து இது நட்சத்திரத்துக்குரிய ஆதாரமாக அவர்கள் முன்வைக்கிறார்கள் உண்மையில் இந்த வாசகம் நட்சத்திரத்துக்குரிய நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து ஹிஜிரி மாதங்களை ஆரம்பிப்பதற்கான ஒரு வழிகாட்டலாக பெற முடியுமா என்பதை நாம் அவதானிக்கும் பொழுது இந்த ஹதீஸ் எவ்வாறு தெளிவுபடுத்துகிறது பிறை உங்களுக்கு தென்படாமல் மேகங்களால் மறைத்தால் மேகங்கள் மறைத்து மறைக்காவிட்டால் தெளிவாக பிறை விளங்கும் சந்தர்ப்பங்களில் கூடிவர்கள் நட்சத்திரங்களை எடுப்பதற்கு நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்து மாதங்களை கணிக்கிறார்கள் எனவே அந்த செயற்பாடு அவர்கள் எந்த ஹதீசை அடிப்படையாக வைத்து நட்சத்திரத்தை ஆதாரமாக கொள்ள முயல்கிறார்களோ அந்த ஹதீசு அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு முரணாக இருக்கிறது காரணம் மிகவும் தெளிவாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பிறை தென்படும் என்று இருக்கக்கூடிய சூழலில் கூட பிறையை பார்க்காமல் நேரடியாக நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு மாதங்களை கணிக்கச் சொல்வது என்பது இந்த ஹதீசுக்கே முரணாக இருக்கிறது இரண்டாவது இந்த ஹதீஸின் வாசகம் நீங்கள் அதனை கணிப்பீடு செய்யுங்கள் கணக்கிடுங்கள் என்ற வார்த்தையில் கூடத்தை வைத்து கணக்கிடுங்கள் என்பதும் குறிப்பிடவில்லை கூறவில்லை வறுமனையாக பொதுப்படையான வார்த்தைகளின் அதனை நீங்கள் கணக்கெடுங்கள் என்பதாக நம்பி அவர்கள் கூறினார்கள் நாம் விளங்குவதாக இருந்தால் இந்த வார்த்தையை விளங்குவதாக இருந்தால் சரியான விளக்கத்தை கொடுப்பது அது போன்ற இனமொரு ஹபீஸ் தான் எனவே என்ற வார்த்தை வேறு ஹதீஸுகளில் விரிவாக கூறப்பட்டிருக்கிறதா என்பதை முதலில் ஆய்வு செய்ய வேண்டும் என வெறுமனை தனித்த ஒரு சொல் அதிலே நட்சத்திரம் என்ற வார்த்தை கூட இடம்பெற்று இடம்பெற்று இடம்பெறவில்லை மாற்றமாக இந்த ஒரு வார்த்தையை வைத்து இஸ்லாமிய ஒரு கோட்பாடை உருவாக்குவதற்கு ஹிஜிரி மாதத்தை ஆரம்பிப்பதற்கான ஒரு கோட்பாடு உருவாக்குவதற்கு முன் இந்த வார்த்தை இந்த வாசகம் வேறு ஹதீசுகளில் எவ்வாறு விவரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் முதலில் ஆய்வு செய்ய வேண்டும் நாம் இதனை பார்க்கும் பொழுது இந்த ஹதீஸை அறிவித்த இப்னு உமர் রাদিয়াল্লাহு அன்ஹுமா அவர்களுடைய அவர்களுடைய மூலமாகவே முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ் இடம் பெற்றிருக்கிறது எப்படி இடம் பெற்றிருக்கிறது உங்களுக்கு மேகத்தால் pore மறைக்கப்பட்டால் ஃபகுதுரு 30 ஃபகுதுரு 30 30 நீங்கள் எண்ணிக் கொள்ளுங்கள் எனவே ஒரு ஹதீஸில் ஃபகுதுரு அபி என்று

அளவை முப்பதாக முப்பதாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக என்றார் முப்பதாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக அவர்களை தொட்டும் ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்கிறது எனவே ஒரு ஹதீஸில் வந்த புதுப்படையான ஒரு வார்த்தை அதிலே நட்சத்திரம் என்ற வார்த்தை கூட இடம் பெறவில்லை ஆனால் அந்த ஹதீஸ் வேறு ஹதீசுகளில் பல ஹதீசுகளில் விரிவாக பல சகாபாக்களை தொட்டும்

ஆயிஷா சித்திகா ரவியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஹதீஸிலோ ஃபைன் அலைஹி அன் முஸ்தஃபா ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது மேகம் மறைத்து விடுமாக இருந்தால் அத்த சீன யௌமன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாக்களை முப்பதாக்கி கொள்வார்களே தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நட்சத்திர கணிப்பீடுக்கு செல்வார்கள் என்று ஒரு ஹதீஸில் கூட எந்த சஹாபியும் தெளிவுபடுத்தவில்லை ஹுதைஃபா ரவியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் அபுதாவுத் நசா இது போன்ற அறிவிப்புகளில் வந்திருக்கிறது அன்பு முசபா செல்லி செல்லம் அவர்கள் கூறுவார்கள் நீங்கள் முப்பதாக கணக்கை பூரணப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதுதான் அன்பு முஸ்தபா சல்லா அலிசல்ல அவர்களுடைய கட்டளையாக அவர்களுடைய வாசகமாக அமைந்திருக்கிறது நபி நபிசல்லி அவர்களுடைய செயற்பாடும் செயற்பாடும் இந்த வார்த்தையை மெமேனும் எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது இது விடயமாக சட்ட திட்டங்கள் எவ்வாறு வெளிநடத்துகிறது சட்டங்கள் எங்களுக்கு எவ்வாறு கூறுகிறது என்பதை பார்க்கும் பொழுதும் மிக அழகாக உலமாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள் அல்லாமா சுபுக்கி ரஹமத்துல்லாஹி அடைகி அதே போன்று இமாமுனா நவமி ரஹமத்துல்லாஹை அடகி தெளிவுபடுத்துகிறார்கள் நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டோ அல்லது வானியல் கணிதங்களை அடிப்படையாக கொண்டோ மாதத்தை ஆரம்பிக்க முடியாது பிறவை வைத்து ஆரம்பிக்க வேண்டும் ஒருவர் நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து பிறையை ஆரம்பிக்கிறார் இவர் நோக்கும் நோன்பு இது நிறைவேறுமா இவர் நோக்கும் நோன்பு நிறைவேறுமா இது விடயமாகவும் உலமாக்கல் விரிவாகவே பேசுவார்கள் இவமுனா நவசூர் அஹமத்துல்லாஹி அழகிய அவர்களுடைய மஜ்மு என்ற கிதாபில் மிக ஐந்து ஐந்து கருத்துக்களை பதிவிட்டுவிட்டு ஆக பல பலமான மதுவுடைய மிகவும் உறுதியான சட்டமாக அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள் வானியல் கணிப்பீடோ அல்லது நட்சத்திரங்களை மூலமாகவோ மாதத்தை ஆரம்பிக்க முடியாது ஆரம்பிக்க கூடாது அவ்வாறு யாராவது ஆரம்பித்தால் ஏனைய மாதங்களுக்கு அது அனுமதித்தால் கூட ரமதான் மாதத்துக்கு ஒரு பொழுதும் நிறைவேற மாட்டாது இதான் நான் நவதி ரஹமத்துல்லாஹி அருகோடைய தீர்ப்பு நட்சத்திர கணக்கை வைத்து ரமதானுடைய நோன்பு புடி புடிக்க முடியாது இவனு ஹஜர் அல் ஹைதமி ரஹமத்துல்லாஹி அலி அவர்களும் இமாமுனா நவமி ரஹமத்துல்லாஹி அலி அவர்களுடைய வாசகத்தை அடிப்படையாக வைத்து நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து பருவை நிறைவேற்ற முடியாது அவ்வாறாக இருந்தால் ரமவானை நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து நோக்கக்கூடாது இமாமுனா ரமணி ரஹமத்துல்லாஹி அலிஹி அவர்கள் மாத்திரம் கூறுகிறார்கள் இல்ல பருவை கூட நிறைவேற்றலாம் என்ற கருத்துக்கு அவர்களுடைய கிதாபுக்கு விரிவுரை எழுதிய பல உலமாக்கல் அந்த கருத்தை அவர்கள் மறுத்திருக்கிறார்கள் அவ்வாறு நோட்பது பாவம் என்று கூட குறிப்பிட்டிருக்கிறார்கள் அசீஸ் இவ்வாறு பிறையை விட்டு நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்து அவர் நோன்பு பிடிப்பதும் நோன்பை விடுவதும் ஹவாரிஜிகளின் அடையாளம் என்பதாக குறிப்பிடும் பொழுது இஸ்லாமிய சமூகம் இதிலே தெளிவு பெற வேண்டும் அன்பு முஸ்தபா சல்லா அலிசல்லாம் அவர்களின் இது நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து மாதங்களை கணிக்கக்கூடியவர்களை விமர்சிப்பதற்காக அல்ல அதே போன்று வானியல் கருப்புகள் என்பது என்பதும் வானியல் கணிப்பீடு முந்தைய ஒரு காலம் அது ஒரு யூகமாக கற்பனையாக கூறிய பொழுதும் இன்றைய யுகத்தில் மிகவும் துன்பியமான வளர்ச்சி பெற்றிருக்கிறது பல ஆண்டுகளுக்குரிய சூரிய கிரகணங்களை கூட இவ்வாறு பல வருடங்களுக்குரிய கிரகணங்கள் துல்லியமாக பிறக்கும் வினாடிகள் அனைத்தும் தெளிவாக இருக்கிறது எனவே வானியல் கணிதம் பிழை என்று கூற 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 வரவில்லை மாட்டமக ஷரியாவின் முறை பிற என்றுதான் கூற வருகிறோம் பல இஸ்லாமிய நாடுகள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாடுகள் இன்று இந்த பிறையை வெற்றுக்கண்களால் பார்த்துதான் ஆரம்பிக்க வேண்டும் என்ற நிலையில் பல நாடுகள் குறிப்பாக அரபு நாடுகள் இன்று இந்த கணிதத்துக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த யுகத்தில் குறிப்பாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த இலங்கை தீவின் ஒற்றுமை என்பது மிகவும் இலகுவாக கண்மணி நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவர்களின் வழிகாட்டலால் பெற முடியும் என்பதை கூறி இறுதியாக ஒரு விடயத்தை நான் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன் சர்வதேச பிறை இதுவும் இஸ்லாமிய சமூகத்தின் பிளவுக்கு ஒரு காரணமாக அமைந்து கொண்டிருக்கிறது சர்வதேச பிறையை பொறுத்த வரையில் அது குரானிலோ சுன்னாவிலோ எந்த ஒரு இடத்திலும் அன்பு முஸ்தபா சல்லா அலி செல்லம் பிற நாட்டு பிறையை அங்கீகரித்ததாக அங்கீகரியுங்கள் என்பதாக கூறியதாகவோ ஒரு வார்த்தை கூட பார்க்க முடியாது ஒரே ஒரு வார்த்தையை ஒரே ஒரு ஹதீஸை அவர்கள் அடிப்படையாக வைத்து சர்வதேசத்துக்கு ஆதாரம் காத்த முயல்வார்கள் ஆரம்பத்தில் நான் கூறிய அந்த ஹதீஸ் அன்பு முசபா செல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒட்டக கூட்டம் வந்து மறுநாள் சொல்கிறது யார் ரசூல் அல்லா நாம் பிறை கண்டோம் அந்த செய்தியை நபிசல்லா சிலம் ஏற்றுக்கொள்கிறார்கள் ஆனால் அந்த செய்தி கூட உள்நாட்டு செய்தியை தவிர பிற தகவல்கள் அல்ல இதற்கு மாற்றமாக இபின் அப்பாஸ் ரதியுல்லாஹு அன்புமா அவர்களுடைய அந்த ஹதீஸ் பிற நாடுகளின் பிறையை எடுக்க கூடாது என்பதை முஸ்லிம்லே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது எனவே அன்பாதவர்களே இலங்கை தீவில் சிறுபான்மையினர்களாக வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்த பிற விவகாரத்தில் பெருநாளில் நோன்பில் ஒரே தினத்தில் ஆரம்பித்து ஒரே தினத்திலே அனைவர்களும் பெருநாள் கொண்டாடுவதற்கான அழகிய ஒரு வாய்ப்பை இஸ்லாம் இஸ்லாமிய ஷரீரத் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது குரானையும் சுண்ணாவையும் சஹாபாக்கள் விளங்கிய விதத்திலே இமான்கள் விளங்கிய விதத்தில் நாம் விளங்க முயல்வோமாக இருந்தால் இஸ்லாமிய சமூகம் அறிவுபூர்வமான ஒற்றுமையான ஒரு பாதையில் பயணிக்கலாம் என்று கூறி இந்த அழகிய வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த அல்லாவுக்கு முதல் கண் நான் புகழ்ந்துவிட்டு பிறை குறிப்பாக இந்த பிறை டிவி அத்துடன் கொழும்பு பெரிய பள்ளி வாசலின் இந்த ஹிலால் நிகழ்ச்சிக்கு இஸ்லாமிய சமூகத்தின் ஒற்றுமை இந்த பிறையின் வெளிச்சத்தில் இருக்கிறது என்ற இந்த பொறுப்பு இந்த ஒரு தலைப்புடன் உங்களை உங்களை விட்டும் விடைபெறுகிறேன் அஹமது ரபில் ஆலமின்